MSD பேசாமல் ஓப்பனிங் பண்ணிடுறது பெட்டர் நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லா வீடியோஸில் பார்க்கும்போது எல்லாருமே இந்த Dhoni ஓப்பனிங் பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க ஒவ்வொரு இடங்கள்லையுமே. ராபின் உத்தப்பா இப்போ ரீசெண்டாக பேசியிருக்காரு. Boys and girls and my dear buddies, hi from Bala. Buddies, இப்போ என்னென்ன buddies, Mahendra Singh Dhoni அவர்களை பொறுத்த வரைக்கும் கம்மி டெலிவரிஸ் தான் ஆட முடியும். அவரால் வந்து நிறைய டெலிவரிஸ் ஆட முடியாது. 10-12 ஓவர்லாம் அவரால் நின்று பேட்டிங் பண்ண முடியாதுன்ற பிரச்சனை இருக்கிறதாக நம்முடைய ஸ்டீஃபன் ஃபிளமிங் அவர்கள் சொல்கிறார். எஸ், கண்டிப்பாக மகேந்திர சிங் Dhoni னால ஓப்பனிங் விளையாட முடியும், முடியாதுன்னு கிடையவே கிடையாது. அதில் பாசிட்டிவ்ஸ் நிறைய இருக்குது டீமுக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் நிறைய டெலிவரிஸ் விளையாட வேண்டாம், அவர் வந்து கம்மி டெலிவரிஸ் விளையாடினாலே போதும், அவர் வந்து 10-12 ஓவர்லாம் பேட்டிங் பண்ண வேண்டாம், ஓப்பனிங் இறங்கட்டும், அந்த ஓப்பனிங்கில் அவரால் முடிஞ்ச அளவுக்கு டக்கு டக்குன்னு அடிக்கிட்டு முடிக்கட்டும். சூப்பர்பான சாய்ஸ் இது. பட் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, ஒருவேளை அந்த பேட்ஸ்மேன் மகேந்திர சிங் Dhoni வந்து நிற்கும் போது ஸ்விங்கிங் கண்டிஷன்ஸில் பால் இங்கேயும் அங்கேயும் எக்கு தப்பாக நகருது அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம் அவருக்கு. ஆனால் ஸ்பின் பவுலிங்கை அவருக்குன்னு சேர்த்து வச்சு ஒரு யுஸ்வேந்திர சஹால ஒரு இவரை அவரைன்னு சொல்லி ஒரு லெக்கீஸ் எல்லாம் அவருக்குன்னே பதுக்கி வச்சு அவர் இறங்கினதுக்கு அப்புறம் இறக்குறாங்க தெரியுமா? அந்த ஸ்பின்னர்ஸை ஃபேஸ் பண்ணுற பிரச்சனையை விட இந்த பிரச்சனை பரவாயில்ல. ஏன்னா மகேந்திர சிங் Dhoni க்கு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் இப்போ நாள் ஆக ஆக இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு காலத்தில் ஸ்பின்னை விரட்டி விரட்டி அடித்த மகேந்திர சிங் Dhoni இறங்கி வந்து கம்மிங் டவுன் ட்ராக்ல வெளுப்பார். அந்த மகேந்திர சிங் Dhoni இன்னைக்கு 43 வயசில் பார்க்கும்போது ஸ்பின் விட ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் தான் பெட்டராக இருக்குது. ஸோ அதனால் அவர் ஓப்பனிங் இறங்கினார் அப்படின்னா கண்டிப்பாக அவரால் ஒரு 4-5 ஓவர் ஈஸியாக ஃபாஸ்ட் பவுலிங் தான் போடுவாங்க. யார் ஸ்பின்னு போட போகிறா? எத்தனை டீம் பவர் பிளேயோடைய 6 ஓவர்களில் அட்லீஸ்ட் ஒரு 3-4 ஓவர் ஸ்பின்னு போடுறான்? ப்ராக்டிக்கலாக பேசுவோம். இப்போ கண்டிப்பாக அவங்க ஃபாஸ்ட் பவுலிங் தான் இறக்குவாங்க. அதனால் அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 overs power play inside the circle, வெறும் வெளியே ரெண்டே ரெண்டு பேர் நிற்கும் போது வச்சு வாங்குறதுக்கு Dhoni க்கு எல்லா உரிமையும் இருக்குது. நீங்கள் ஓட வேணாம், வெறும் 6-4 எய்ம் பண்ணலாம், ஓப்பனிங் மட்டும் ஆடினாலே போதும். இது வந்து அன்னைக்கு பாஸ்கி சொல்லும்போது எனக்கு வந்து ஓகேவா இருந்துச்சு, ரைட் ஓகே அப்படின்னு. பட் இப்போ எல்லாரும் இதை பற்றி பேச பேச நமக்கு இது ரைட், ஆமாம் இல்லை இது சூப்பரான பாயிண்டாக இருக்குதே அப்படின்னு தோணுது. அதனால் மகேந்திர சிங் Dhoni அவர்கள் இது இறங்கினார்னா CSK-க்கு ப்ளஸ்ஸு தான் ஜாஸ்தி. மைனஸ்னு பார்த்தோம்னா மேபி கடைசியில் அடிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதை மகேந்திர சிங் Dhoni இங்கே சேர்த்து வச்சு அடிக்கும்போது அது பெரிய பிரச்சனையாக தெரியாது. ஆனால் ஒருவேளை அது ஃபெயிலியராக ஆகும் பட்சத்தில் மகேந்திர சிங் Dhoni யை அடிக்க போய் அலட்சியமாக அவுட் ஆகிட்டாருன்னா அப்போ அந்த இன்னிங்ஸ் வந்து பாதிக்கப்படும். ஏன்னா அந்த ரன்ஸை கடைசியில் அவங்க கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. ஜடேஜானாலலாம் பெருசாக Dhoni அளவுக்குலாம் வந்து ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிக்க முடியாது. அவர் வந்து அடிப்பார், 30 ரன் 40 ரன் நின்று அடிப்பார் ஜடேஜா. அதுக்கு எத்தனை பால்ஸ் ஃபேஸ் பண்ணுறாருன்றது தான் பிரச்சனை. ஸோ கம்மி பாலில் ஜாஸ்தி ரன் அடிக்கக்கூடிய அந்த ஹை ஸ்ட்ரைக் ரேட் பிளேயராக இருக்கக்கூடியவங்க இந்த டீமில் ஒரு 2 பேர் தான். தூபே ஒரு பக்கம், Dhoni ஒரு பக்கம். இந்த 2 பேர் வந்து எங்கே விளாட போகிறாங்கன்றதான் இந்த கேமுடைய மேட்ரை முடிவு பண்ணும். இதை தாண்டி மற்ற வீரர்கள்லாம் வந்து சும்மா ஆங்கரிங் ரோல் தான் ப்ளே பண்ணிட்டு இருப்பாங்க கடைசி வரைக்கும் இந்த சீசனில். இவங்களாவது எப்பயாவது வந்து கொஞ்சம் இறங்கி இம்ப்ரூவைஸ் பண்ணி ஆடினாங்கன்னா நல்லது. பட் Dhoni யை பொறுத்த வரைக்கும் தாராளமாக ஒரு ஓப்பனிங் இறங்குவது என்பது CSK-க்கு கிடைக்கும் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். Dhoni ஓப்பனிங் இறங்குவாரா? அதுக்கு அடுத்த கேள்வி. இறங்குனா நல்லது, பட் இறங்குவாரா? கஷ்டம். ஏன்னா Dhoni பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு அவர் அவ்வளோலாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய டைமில் அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஆடா பார்த்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப டக்குன்னு ஒரு அந்த மாதிரி டெசிஷன்லாம் எடுக்கிறதா நம்ம பார்க்க முடியல. ஏன்னா Dhoni கொஞ்சம் வந்து ரைட்டாக அந்த ஒரு மாதிரி சேஃபாகவே இருக்கார். Because அவருக்கு ஏதாவது ஒரு இந்த காலில் நிகில் பிரச்சனை இதெல்லாம் இருக்கும்போது சொல்லி கொஞ்சம் தவிர்க்கிறார் அவர். ஸோ இப்போ ரீசெண்டாக கூட வந்துச்சு, நம்ம ஒரு வீடியோ பார்த்தோம். Dhoni வந்து காலில் வந்து இன்னுமே இந்த பேடு கட்டிட்டு இருக்கிறது, அந்த காலில் ஒரு நீ ப்ரொடெக்ஷன் போட்டு அது மேலே பேண்ட்டை இறக்கி விட்டு அப்புறமா ரெடி ஆகிட்டு இருக்கிற மாதிரி வந்துட்டு வீடியோஸ்லாம் வந்துச்சு. பிபிகேஎஸ் மேட்ச்னு இதுலேருந்து ஃபேன்ஸுங்க யாரோ எடுத்து போட்டிருந்தாங்க ட்விட்டரில். ஸோ அதனால் அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மகேந்திர சிங் Dhoni வர்றது நல்லது, பட் வருவாரா அப்படின்றது மிகப்பெரிய சந்தேகம்தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மகேந்திர சிங் Dhoni ஓப்பனிங் இறங்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதெல்லாம் வேணாங்க, ஒரு நம்பர் 3 நம்பர் 4ல் அவர் வந்து கொஞ்சம் ஏர்லியாக ஆடினா போதும்னு நினைக்கிறீங்களா? அதில் பிரச்சனை இருக்குது, திரும்பவும் ஸ்பின்னை கொண்டு வருவாங்க, எல்லா ப்ராப்ளமும் இருக்குது, வெளியே அத்தனை பேர் இருப்பாங்க, வெளியே ரெண்டே ரெண்டு பேர் இருக்கும்போது பெட்டர்னு நான் நினைக்கிறேன். பட் ஸ்டில் உங்களுடைய கருத்துல நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதை பற்றி நம்ம பேசுவோம். இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் படம். ஓகே, பாய்.